Praise the Lord. இன்றைய வேதவசனம் திருப்பாடல்கள் 118, இறை வார்த்தைகள் 6. ஆண்டவர் என் பக்கம் இருக்க நான் ஏன் அஞ்ச வேண்டும்? மனிதர் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம் பக்கமாக இருக்கும் பொழுது நான் ஏன் அஞ்ச வேண்டும்? நம்ம எதற்காக அஞ்ச வேண்டும்? அவர் நம்மளோடு கூட இருக்கும் பொழுது சில பேர் என்ன செய்வோம், நம்ம சில காரியங்களில் பயந்து கொண்டே இருப்போம், நடுங்கி கொண்டே இருப்போம், திகிலடைந்து கொண்டே இருப்போம். ஐயோ என் பிள்ளை காரியத்தில் ஏதாவது நடந்துருமோ, ஐயோ என்னுடைய காரியத்தில் நான் இப்படி செஞ்சேனே இப்படி நடந்துருமோ அப்படின்னும் நம்ம நடுங்கி கொண்டே இருப்போம். ஆண்டவர் என் பக்கம் இருக்க நான் ஏன் அஞ்ச வேண்டும்? அப்போ நம்ம அஞ்சக்கூடாது. தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார். அவர் நம்மளை அஞ்ச வேண்டாம், கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம்னு சொல்றார். அப்போ மனிதர் நமக்கு எதிராக எழும்ப முடியுமா? முடியவே முடியாது. மனிதர்கள் நமக்கு முன்பாக எழும்பலாம், நம்மளுடைய காரியங்களை தடை செய்து பார்க்கலாம். இவன் எப்படி பெரிய ஆளா வந்துருவானா, இவனை நம்ம என்ன செய்யலாம், ஏதாவது ஒரு முறையில் இவனை என்ன செய்யலாம், கீழே தள்ளி விடலாம்னு நினைப்பான். ஆனால் ஆண்டவர் நம் பக்கம் இருக்கும்போது அவங்களால என்ன செய்ய முடியாது, ஒன்று செய்ய முடியாது. தீமை நம்மளுக்கு அவங்களால செய்ய முடியாது. ஏன்னா நம்மளோடு கூட இருக்கிற ஆண்டவர் பெரியவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, அவர் வார்த்தையாக நம்மளோடு கூட ஒவ்வொரு நாளும் வார்த்தையின் வழியாக நம்மளோடு கூட பேசி கொண்டிருக்கிறார், உறவாடி கொண்டிருக்கிறார், உயிரோடு கூட இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் நம்மளுக்குள்ள இருக்கும் பொழுது மனிதர் நமக்கு முன்பாக நம் எதிராக வர முடியுமா? வர முடியாது. அவங்க தான் என்ன செய்வாங்க, வீழ்ந்து போவாங்க. ஆண்டவர் நம்மளுக்கு ஜெயத்தை என்ன செய்வார், தந்துக்கிட்டே இருப்பார். ஏன்னா நம்ம பக்கம் இருக்கிறது யாரு? ஆண்டவர் நம்மளோடு கூட இருக்கிறவர் பெரியவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, நம்ம அதனால எதற்கும் அஞ்சக்கூடாது, கலங்கக்கூடாது. நம்ம கலங்கினா சாத்தான் என்ன செய்வான், நம்மளை முழுவதுமாய் கலங்கடித்து போடுவான். ஆனா நம்ம ஒரு இதுக்கும் நம்ம பயப்படாதபடிக்கு, தீமைக்கு அஞ்சாதபடி, என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், என்னோடு பேசுகிறவர் பெரியவர் அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு நாளும் அவருக்குள்ள, அவருடைய ஆவிக்குள்ள நம்ம ஊக்கம் பெருக பெருக சாத்தான் என்ன பண்ணுவான், தலை குனிந்து போவான். நமக்கு எதிரானவர்கள் என்ன செய்வாங்க, தலை குனிந்து போவாங்க. நம்ம தலை குனிய போக வேண்டாம் பிரியமானவர்களே. அவர்கள் தான் நமக்கு எதிராக போராடியவர்களை நம்ம என்ன செய்வோம், தேடியும் காணாது இருப்போம். அப்படி ஆண்டவர் நம்மளுக்காக செயல்படுவார், நம்மளை உயர்த்துவார். நம்ம என்னென்ன காரியங்கள்ல, பிள்ளைகள் காரியங்களை பயப்படுறீங்களா, பயப்படாதீங்க. உங்க பிள்ளைங்களுக்கு நல்ல மதிப்பெண்களை ஆண்டவர் தர வல்லவரா இருக்கிறாரு. இந்த நோய் வந்துட்டேன்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கீங்களா? கலங்காதீங்க. அவர் உங்களை சுகப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். நீங்க அப்பான்னு கூப்பிட்டு மட்டும் பாருங்க, அவர் உங்களை சுகப்படுத்த வல்ல தேவனாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, ஐயோ என்னை ஏமாத்திட்டாங்களே, பண மோசடி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லி கலங்கி கொண்டிருக்கீங்களா? ஆனாலும் கலங்காதீங்க. தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் பெரிய காரியங்களை செய்வார். ஏமாற்றியவர்களை உங்களிடத்துல வந்து என்ன செய்வாங்க? தர வருவாங்க. அதனால நீங்க இனிமேல் கலங்கக்கூடாது. ஆண்டவர் நம்மளோடு கூட நம்மளுடைய பக்கமா இருக்கிறார். அவரை மட்டும் நம்ம என்ன செய்யணும்? பிடித்து கொள்ள வேண்டும். நல்ல கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். விடக்கூடாது அவரை. அவருடைய வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் தியானிக்கணும். தியானிக்க தியானிக்க ஞானத்தை கற்றுக் கொடுப்பார் பிரியமானவர்களே. அப்போ நம்மளை ஒருவராலும் ஒன்று செய்ய முடியாது. மனிதர் என்ன செய்ய முடியும்? ஒண்ணுமே செய்ய முடியாது. அப்படிப்பட்ட தேவன் நம்மளுடைய தேவன். பிரியமானவர்களே, ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, மே நன்றியோடு மே ஸ்துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம். இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, இந்த நாளில் கூட இந்த இறைவார்த்தையை எங்களுக்கு தியானிக்கும்படியாக ஆம் ஆண்டவரே உம்முடைய கிருபையினாலும் தயவினாலும் அப்பா கடந்து வர செய்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்தில் எங்களோடு கூட எங்கள் ஒவ்வொருவர் கூட பேசியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் எந்த காரியத்தில் பயந்து கொண்டிருக்கிறோமோ அந்த காரியத்தை எடுத்து போடுவதற்காக, அதை நல்ல காரியமாய் ஆமாண்டவரை நீர் மாற்றப் போவதற்காக, ஆமாண்டவரை அற்புதங்களையும் அதிசயங்களையும் நீர் செய்ய போவதற்காக ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆமாண்டவரை ஒரு அற்புதம் அதிசயம் அடையாளங்கள் நடக்கும்படியாக என் தேவனாய் கர்த்தர் நீர் செய்ய போகின்ற நன்மைகளுக்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.